நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து நிலை உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய 49வது ஆண்டு நினைவு நாள். அவர் ஆட்சி கட்டிலில் இருந்தது 9 ஆண்டு. ஆனால் சாதனையோ 1000 ஆண்டுகள் சாதனை. கல்வி கிடைக்காத தமிழனுக்கு கல்வியை கொடு, படிக்கட்டு பள்ளியினுடைய படிக்கட்டை ஏறக்கூடாது என்று ஆதிக்க சாதிகள் சொல்லுகின்ற போது சொன்னபோது தமிழர்களை எல்லாம் படித்தாக வேண்டும், நமக்கு இருக்கின்ற அறிவை வெளி உலகுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பெரிய நோக்கத்தோடு ஊர் ஊருக்கு கல்வி சாலைகளை திறந்தார். பள்ளி படிப்பு நடக்கின்ற நேரத்தில் வயிற்றுக்கு பசி எடுக்கின்ற அந்த வேளையில் படிப்பு நின்றுவிடக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு அமைப்புகளிலிருந்து இலவசமாக வாங்கி நம்முடைய தமிழ் பிள்ளைகள் படிக்க வைத்த பெரிய ஆள்தான். அந்த கல்வி ஒன்று மட்டும் இல்லை என்று சொல்லியிருந்தால் இன்றைக்கு தமிழன் தலை நிமிர்ந்து நின்றிருக்க முடியாது. இன்றைய ஆட்சியாளர்களுடைய அமைப்பில் உண்மையிலேயே அது இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழ் இனம் அழிந்து போகிறது. ஒவ்வொரு நேரங்களிலும் மதுக்கடையை எப்படி திறப்பது என்று சொல்கின்ற திராவிட கழக ஆட்சி, பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் கல்வி சாலையை எப்படி திறப்பது, மாணவர்கள் பசியோடு இல்லாமல் படிப்பை எப்படி தொடர்வது என்கின்ற சிந்தனையோடு செயல்பட்டு இன்றைக்கு இந்திய அளவிலேயே ஒரு நல்ல கல்வி நிலையங்களை உருவாக்குவதற்கு ஒரு அடித்தள கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தார். இடையில் வந்த திராவிட ஆட்சி 1989 ஆங்கில கல்வி, தனியார் பள்ளிக்கூடம் என்கின்ற நோக்கில் கொண்டு சென்று நம்முடைய மொழியை சிதைத்தது மட்டுமல்லாமல் அந்த வளமான மொழியை எப்படி அழிப்பது என்ற நோக்கத்திலேயே கொண்டு சென்றார். தமிழ் மொழியில் படித்த ஐயா டாக்டர் அப்துல் கலாம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக வந்திருக்கிறார். அதே போல இஸ்ரோவில் இருக்கின்ற அத்தனை பேரும் தமிழ் வழி படித்தார். காந்தியடிகளே சொல்லியிருக்கிறார், தாய்மொழி கல்விதான் சிறந்த கல்வி, அயல்மொழி கல்வி சிறந்த கல்வி அல்ல. ஒரு மனனம் செய்கின்ற கல்வி கல்விக்கூடமாகத்தான் இருக்குமே தவிர தாய்மொழி கல்வியில் புரிந்து கொள்ளுகின்ற அறிவை வளர்க்கின்ற அளவிற்கு பிறமொழி கல்வியில் நிச்சயமாக இருக்காது. மம்மி டேடி என்று சொல்லலாம், ஆனால் தமிழில் அம்மா அப்பா என்று சொல்கின்ற அந்த உச்சரிப்பு இருக்கிறது, அதை சொல்லிக் கொடுத்த நம்முடைய பெருந்தலைவர்.
இது மட்டுமல்ல, விவசாயத்துறையிலும் புரட்சி செய்திருக்கிறார். ஊரெங்கும் பஞ்சாயத்து யூனியனை ஆரம்பித்திருக்கிறார். அந்த பகுதிகளுக்கும் நிர்வாகம் சென்று சேர வேண்டும், மக்களுக்கும் பேர் உதவியாக இருக்கணும். அவங்க திட்டங்கள், அரசினுடைய திட்டங்களை அனுபவிக்க வேண்டும். அதுபோலதான் நகராட்சி பள்ளிகள், ஒன்றிய பள்ளிக்கூடங்கள் என்று அந்த கட்டமைப்பை கொண்டு வந்தார். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கல்வி சாலைகளை கிராமங்களில் மூடிவிட்டார். ஓராசிரியர் பள்ளியை ஈராசிரியர் பள்ளியாக இருந்தது ஓராசிரியர் பள்ளியாக மாற்றி அங்கு கல்வி எல்லா சூழலையும் உருவாக்கி நாம் தமிழர் பிள்ளைகள் கண்டிப்பாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழருக்கு உரிய கல்வி கிராமங்களில், எல்லா கிராமங்களிலும் கிடைத்தால்தான் கல்வி நிறைவு. இந்த ஆங்கில வழி கல்வி மோகம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். நான் எல்லாரிடம் சொல்ல வேண்டிக் கொள்வது, தமிழ் மொழி கல்வியை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமாக நம்ம பிள்ளைகள் நல்ல முறையில் வளர்வதற்கான. ஆங்கில மொழி கல்வியில் படித்த அத்தனை பேரும் IAS ஆகிவிட்டார்களா? இல்லை. ஆங்கில மொழி கல்வியில் படித்து, தமிழ் மொழியில் படித்து ஆங்கில அழகாக பேசி IAS ஆயிருக்கிறார்கள். அதே மாதிரி அணைக்கட்டுகள் கட்டுவதில் எங்கு நீர் இருக்கிறது, எங்கு போதுமான நீர் இருக்குது, அங்கு அணைக்கட்டுகள் கட்டுவதற்கு அதற்கு பின்னால் வந்த அரசுகள் கூட, ஐயா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட ஒரு சில இடங்களில் குளங்களை அணைக்கட்டுகளாக மாற்றியிருக்கிறார். நீர்ப்பாசனம் இன்றைக்கு அவர் கட்டமைப்பு செய்த அந்த அணைக்கட்டுகள் வாயிலாகத்தான் பாசன வசதிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த திராவிட ஆட்சி அந்த அணைகளில் உள்ள மண்களை தூர்வாரியதாக கணக்கு காட்டி சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். போதுமான அளவு தண்ணீரை இருப்பு வைக்க முடியவில்லை. அன்றைக்கு அவர் கெட்டியது மணல்களை, கண்டல் மண்களை அள்ளுவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறார். மதுக்கடையை திறக்கிற அரசு கல்வி சாலைகளை மூடிக்கொண்டே இருக்கிறது. இது வெளிநாட்டு அறிஞர் ஒருத்தர் சொல்ல போது, புத்தக சாலையை திறக்கிற போது ஒரு சிறைச்சாலை மூடப்படும். அந்த நோக்கில் நாமல் மதுக்கடைகளை திறந்து சிறைச்சாலைகளை நிரப்புவது, கஜானாவை நிரப்புவது, கையில் எப்படி கொள்ளையடிப்பது என்கின்ற நோக்கத்தோடு ஆட்சி நிர்வாகம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் பிள்ளையை நிச்சயமாக வார்டு வாரியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய அதான் சீமான் அவர்களுடைய கொள்கைகள் இந்த அளவுக்கு ஒரு இயற்கை தமிழனை நேசிக்கின்ற ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் உருவாகவே இல்லை. அவர் சொன்ன பிறகுதான் தமிழர் இனம் இப்படி இருக்கிறதா என்று எனக்கு கூட யோசனை.
போற போக்கிலே சிந்திச்சு சிந்திச்சு போற போக்கிலே போய்கொண்டே இருந்த ஆட்டுமத்தை போல இருந்தவர்களை ஒரு திசையில் திருப்பி நாமெல்லாம் இப்படி இருந்தவர்கள் அப்படின்னு சுட்டி காட்டியவர் நமது ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். ஆனால் வருங்காலங்களில் நம் அருகில் இருக்கிறவர்களை நம்மளுடைய கட்சிக்கு பலன்களை சேர்ப்பது, கொள்கைகளை சேர்ப்பது. மோசமான கொள்கைகள் எந்த பத்திரிகையும் சொல்வதில்லை. அவர் மேல் சில காழ்ப்புணர்ச்சியில் போடுகின்ற அத்தனையும் எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் தெரிகிறது. காழ்ப்புணர்ச்சியில இந்த அவன் இவன் எப்படி போடுறது அந்த பழக்கம் தான் இருக்கிறது. அவருடைய கொள்கைகளை எந்த பத்திரிகையும் எடுத்து சொல்வதில்லை. அவருடைய நிர்வாக பிரச்சனை என்று சொன்னால் உடனே அது ஒரு பேப்பர்ல, இன்றைக்கு விட தருமபுரியா எந்த ஒரு மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை அதைத்தான் போடுகிறார். நாம் தமிழர் பிளவு. ஆனால் நாம் நமக்குள் பிளவு இல்லை. நம்மளை கண்டு நம்மகிட்ட இருந்து ஓடியவர்கள் எல்லாம் பதர்களாக போய்விட்டார்கள். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அவரை விட்டு நாலடி தள்ளி போட்டால் நீங்கள் பதர் தான். நிச்சயமாக அவர் பின்னிருந்து நாம் தமிழர் பிள்ளைகள் ஒற்றுமையாக செயல்பட்டார் பெருந்தலைவர் போன்ற ஒரு ஆட்சி இயற்கைக்கும் தமிழருக்கும் நல்லாட்சியை கொடுக்க முடியும் என்று சொல்லி பெருந்தலைவர்களுடைய நினைவை போற்றுவோம், அவர் வழியில் நடப்போம் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.